பட்டது. இன்னும் எத்தனையோ வரலாற்று சம்பவங்களும் பாதுகாக்கப்பட்ட ஃபிரோனுடைய உடலும் உலகிலேயே ரொம்பவும் தாழ்வான பிரதேசமான ரோம் தேசத்தை பாரசீகம் என்றது. விலா எலும்புக்கும் முதுகுக்கு இடையில பீரிட்டு ஓடக்கூடிய நீர்ல இருந்து மனிதன் படைக்கப்பட்டான். இப்படி எத்தனையோ விஷயங்கள் ஒரு வார்த்தை கூட மாறாம அப்படியே இன்னைக்கு நம்ம கண் முன்னாலே இருக்கக்கூடிய வேதம் குர்ஆன் மட்டும்தான். தயவு செஞ்சு எனக்கு விளக்க சொல்லுங்க. ஆயிரத்து நானூறு வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உண்மையை ஒரு சாதாரண மனுஷனால சொல்ல முடியுமா? அதுவும் எழுத படிக்க தெரியாத ஒரு மனிதரால எப்படி இந்த விஷயங்களை எல்லாம் சொல்ல முடியும்? இறைவனுடைய வானவர் சொன்னதை அவர் அப்படியே மனிதர்களுக்கு சொன்னார். இதுதான் உண்மை. இதுக்கு பின்னாடி நீங்க ஈமான் கொள்ளல, நம்பிக்கை கொள்ளல அப்படின்னு சொன்னா நீங்க இந்த குர்ஆன்ல இருக்கிற மாதிரி ஒரே ஒரு வசனத்தை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வரைக்கும் குர்ஆன் நமக்கு சவால் விட்டுக்கிட்டே இருக்கு. நாமெல்லாம் இறைவனை கேளிக்கை ஆக்கிட்டோம். அவன் தந்த வேதத்தை நகைச்சுவையா நகைக்கப்படக்கூடியதா, ஏன் சொல்ல போனா நாம காமெடி ஆக்கிட்டோம். நாமெல்லாம் எப்படி வாழ்றோம்? நம்முடைய மனசு என்ன சொல்லுதோ அதை கேட்டுக்கிட்டு நம்ம மனோ இச்சை பிரகாரம் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இதுதான் உண்மையான வாழ்க்கையா இருக்க முடியுமா? இந்த உலக வாழ்க்கை தான் நிரந்தரமானது அப்படின்னு சொல்லி நம்ம நம்பி வாழ்ந்துட்டு இருக்கோம். நாமெல்லாம் வாழ்றோம், இறக்குறோம், பின்னால மண்ணோட மண்ணா மக்கி போறோம். ஒரே ஒரு சின்ன திருத்தம், புற்பூண்டுகள் கூட செத்து அழிஞ்சதுக்கு பின்னாடி மழை பெஞ்சா அது மறுபடியும் உயிர் தெழும். அல்லாஹ் சொல்றான், நீங்க இறந்ததுக்கு பின்னாடியும் உங்களுடைய விரல்களுடைய நுனிகளை கூட நாங்க திருப்பியும் மறுபடியும் நேர்த்தியா கொடுப்போம் அப்படின்னு. எதுவும் அவனுடைய பார்வையிலிருந்து மறைஞ்சிட முடியாத மகத்தான அந்த இறைவனுக்கு மிக அருகாமையில நாம் எல்லாரும் இருக்கிறோம். அவன் மிக அருகில இருந்து நம்மளை